வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜூன் மாதம் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு 3240 ரூபாய் சரிவில் காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டுமே கடந்த 15 நாட்களில் இப்படி காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,800 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. 1,22,000 காணப்படுது, இப்போ 1,17,000 காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 4000 5000 கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,742 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 77,936 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவே இல்லை. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 இல்லை 3900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் 8,930 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. நம்மளுக்கு கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,440 காணப்படுது. கடந்த 15 நாட்கள் இது என்ன இருக்குன்னா சவரனுக்கு 3240 சரிஞ்சு காணப்படுற வேலையில கடந்த ஒரு வாரம் 1.5 வாரத்தில் மட்டும் இது என்ன இருக்குன்னா 2560 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இப்படி தங்கத்தோட விலை சரியறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பங்கு சந்தைகள்னு சொல்லலாம். இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அதிரடியான ஏற்றங்கள்ல காணப்படுது. இப்படி பங்கு சந்தைகள் அதிரடியான ஏற்றத்துல காணப்படுற வேலையில பங்கு சந்தைகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா பங்கு சந்தையில் நீங்க வந்து முதலீடு செய்யறப்போ லாப நஷ்டங்கள் இருந்தாலும் பங்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துல அதிகமான லாபங்களை நீங்க பெற இயலும். ஆனா இதுவே பார்த்தீங்கன்னா தங்கத்துல அப்படி பண்ண முடியாது. அதே போல தங்கத்தோட விலை இந்த வருடத்துல தான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஆனா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு 2000 2500 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் உயரும். அப்படிங்கிறப்ப அந்த செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் வரப்போ உங்களுக்கு வந்து டைம் ஆகும். அதிக டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தை வாங்குறப்ப லாபம் கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் என்பது வந்து முற்றிலும் இல்லை. ஆனால் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாக இருக்கவில்லை, நஷ்டத்திற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதை முக்கியமாக பார்த்து தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதா தான் பண்ணணுங்கிறது இன்னொரு ஒரு விஷயமா பார்க்கப்படுது.